நீர்நிலை சூழ்ந்திருக்கும் நீர்வண்ண பெருமாளவன். அன்பான நேயர்களே, கோகுலாஷ்டமியும் குறும்புக்கார கண்ணனும். நாங்கள் சைவ சமயத்தை சார்ந்தவர்களாய் இருந்தாலும் பெருமாளுக்குரிய பெரிய விசேஷ நாட்களுக்கு சிறப்பான பூஜைகள் எங்கள் வீட்டில் செய்வோம். அதில் மிகவும் முக்கியமானது கோகுலாஷ்டமி. துர்கா நகருக்கு வந்த பின்புதான் கோகுலாஷ்டமியை கொண்டாட வைத்தான் மாயக்கண்ணன். துர்கா நகருக்கு வந்த புதிதில் திருநீர்மலை மீது அரங்கனின் கோவில் தெரியும். அங்கிருப்பது அரங்கநாதன் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. திருநீர்மலை என்னும் பெயரால் இருந்ததால் நாங்கள் இட்டுக்கொள்ளும் திருநீறு என்று எண்ணி அங்கு சிவாலயம் இருக்கிறது போலும் என்று தினமும் எழுந்து வெளியில் வந்தவுடன் கோபுரத்தை பார்த்து வணங்கிக் கொள்வோம். எனக்கு அப்பொழுது சிறு வயதாய் இருந்ததால் பக்தி இருந்ததே தவிர விவரம் போதவில்லை. சித்திரையில் திருவிழா நடந்தது. அப்பொழுதுதான் தெரிந்தது அங்கிருப்பவர் ரங்கநாதர் என்றும் நீர்நிலைகள் சூழ்ந்திருப்பதால் திருநீர்மலை என்ற பெயரும் வந்தது என்பதை அறிந்தும் கொண்டோம். அறிந்து கொண்டால் சும்மா விடுவானா மாயக்கண்ணன்? மறு வருடம் கோகுலாஷ்டமி அன்று எங்கள் வீட்டு வாசலின் வெளியே சிறுவர்கள் சிலர் நின்று கொண்டிருக்க இரண்டு மாமிகள் அவர்களுக்கு பட்சணங்களை கொடுத்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா சொல்லுங்கள் என்று கூறினார்கள். குழந்தைகளும் மிகவும் சந்தோஷமாக கூச்சலிட்டார்கள். பிறகு மாமிகள் இருவரும் என்னிடம் உங்கள் வீட்டில் ஆச்சா என்று கேட்டார்கள். அவர்களா கேட்டார்கள்? கண்ணன் கேட்க வைத்தான். மறுவருடம் எப்படா வரும் என்று பார்த்து பலகாரங்களாய் செய்து பெரும்படையலாய் போட ஆரம்பித்தேன். தீபாவளிக்கு செய்யும் அத்தனை பலகாரங்களையும் கோகுலாஷ்டமிக்கு செய்தேன். பூஜை என்று வந்துவிட்டால் அவசரம் காட்டாமல் நிதானமாய் பார்த்து பார்த்து செய்வேன். படைத்துவிட்டு நாம் சாப்பிடுவது வேறு விஷயம். ஆனால் நமது அன்பிற்காக அவன் சாப்பிட்டு விட்டேன் என்று உணர்த்துவான் அல்லவா, அது இன்னும் விசேஷம். அதாவது பூ விழ வைத்து உணர்த்துவான்.
எனது பிள்ளைகள் மிகவும் சிறு குழந்தைகளாய் இருந்தன. அத்தனை பலகாரங்களை பார்த்துவிட்டால் சும்மா இருப்பார்களா? படைப்பதற்கு முன் சாப்பிடலாமா என்று கேட்பார்கள். அப்படி சாப்பிட்டால் தேள் கொட்டிவிடும் என்று என் அம்மா எங்களுக்கு சொன்னதை என் பிள்ளைகளுக்கும் சொன்னேன். கற்பூரம் குளிர்ந்த பின் தானே குழந்தைகளுக்கு கொடுக்க முடியும். பிள்ளைகளில் குறும்புக்கார பிள்ளை என்ன செய்யும் என்றால், வாயால் ஊதி அணைத்தால் அடிவிழும் என்று மூச்சுக்காற்றால் அணைத்துவிடும். ஒரு குழந்தை நான் வாயால் ஊதி அணைக்கக்கூடாதா என்று கேட்கும். அன்றைய தினம் மட்டும் இத்தனை விஷயங்கள் நடக்கும். அவர்கள் சிறு குழந்தைகள் அப்படி கேட்டார்கள். வளர்ந்த எனக்கு சிற்றறிவு எட்டி பார்த்தது. அப்பொழுதுக்கு அப்பொழுது எட்டி பார்க்கும் அது. எப்படி என்றால், ஏற்றுக்கொண்டதை ஏதோ ஒரு விஷயத்தில் உணர்த்துவான் கண்ணன். அது போதாமல் ஒரு கோகுலாஷ்டமி அன்று நீ எப்படியாவது இன்று உண்பதை காட்டியே தீர வேண்டும் என்று கண்ணனிடம் மானசீகமாக கேட்டுக்கொண்டேன். நாங்கள் அத்தனை பேரும் பூஜை அறையில் இருந்தோம். ஒரு கருப்பு நிற வண்டு நேராக வெண்ணெயின் மீது ஏறி உடலில் வெண்ணெயை பூசியபடி சென்று விட்டது. வளர்ந்த பிள்ளைகள், எனது பிள்ளைகள் சொன்னார்கள், அம்மா கண்ணன் வந்து சாப்பிட்டான், ஏனென்றால் கரிய நிற கண்ணன் அல்லவா, அதனால்தான் கருப்பு வண்டாக வந்துவிட்டான் என்றார்கள். உண்மைதானே? இப்படி நாம் தெய்வங்களுடன் அன்பு வைத்தால் அவர்களுடன் நாம் வாழும் உலகம் தனியான உலகமாய் இருக்கும். இதையெல்லாம் அறியாத அறிவிலிகளுக்கு நாம் எப்படி புரிய வைப்பது? இறைவன்தான் அவர்களது புத்தியை தெளிய வைக்க வேண்டும். தெய்வ நிந்தனை மிகவும் கொடியது என்பதை அனைவரும் உணர்ந்து அமைதியாய் வாழ்வோம். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.